அன்பார்ந்த சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளைக்கு ஜூலை 6 2025 ஆஷுராவுடைய நாள், முஹர்ரம் பிறை 10. அநேகமா நம்மள பெரும்பாலான பேர் இன்னைக்கு ஒரு நோன்பு வச்சிருப்போம், நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் ஒரு நோன்பு வைக்க போறோம். இந்த ஆஷுராவுடைய நோன்பு இவ்வளவு முக்கியத்துவம் பெறுறதுக்கு காரணம் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு தூரம் இந்த நோன்புக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க? இந்த நோன்பு வைக்கிறதுக்கு அடிப்படை காரணமாக இருந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் ஃபிரௌனுக்கும் நடந்த அந்த முக்கியமான சம்பவம் என்ன, அதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் ஆஷுராவுக்கும் இருந்த தொடர்பு பத்தி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லக்கூடிய ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃப்ல பதிவாக இருக்கு. இஸ்லாம் வர்றதுக்கு முன்னாடியே, இஸ்லாம் அரபுகளுக்கு அறிமுகமாகிறதுக்கு முன்னாடியே அவங்க இந்த முஹர்ரம் பிறை 10ல நோன்பு வைக்கிறத வழக்கமா வச்சிருந்தாங்க. இஸ்லாம் அறிமுகமாகி ரமலான் நோன்பு எப்ப கடமைன்னு ஆக்கப்பட்டுச்சோ அதுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ரமலான் நோன்பு தான் இனி கடமை, இனி விருப்பப்படுறவங்க ஆஷுராவுடைய நாள்ல நோன்பு வச்சுக்கலாம், விருப்பப்படுறவங்க ஆஷுராவுடைய நாள்ல நோன்பு வைக்கிறது விட்டுறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்லக்கூடிய ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃப்ல பதிவாகிருக்கு. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எவ்வளவு முக்கியத்துவம் இந்த நோன்புக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃப்ல பதிவாகிருக்கு. ரமலானுக்கு அடுத்தபடியா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஆஷுராவுடைய நோன்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு முஹர்ரம் பிறை 10 அன்னைக்கு ஆள் அனுப்புவாங்களா ஊருக்குள்ளார, யாரெல்லாம் நோன்பு வச்சிருக்கான்னு பார்த்துட்டு வாங்க, நோன்பு வச்சிருக்கிறவங்க இந்த நோன்பு அப்படியே அவங்க தொடரட்டும், கண்டினியூவா நோன்பு வைக்கட்டும். அது மட்டும் இல்லாம நோன்பு யாரு வைக்கலையோ அவங்க நோம்பாளி மாதிரியே பகல் நேரத்துல பசியோட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்களும் எங்களுடைய குழந்தைகளுக்கு கூட இந்த நோன்பு வச்சு பழக்கப்படுத்துவோம். இடையில பசின்னு அழுதா விளையாட்டு ஜாமான்களெல்லாம் கொடுத்து அப்படியே நேரத்தை கடத்தி இஃப்தார் வரைக்கும் அவங்க நோம்பாளி மாதிரியே இருக்கிற மாதிரி நாங்க பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹதீஸ் புகாரி ஷெரீஃப்ல பதிவாக ஆகியிருக்கு. எப்ப ரமலானுடைய நோன்பு கடமையாகி, அதாவது மதீனாவுக்கு போன புதுசுல ஹிஜ்ரி 2ல ரமலானுடைய நோன்பு கடமையாக ஆகுது. மதீனாவுக்கு வந்ததுக்கு பிறகு யூதர்கள்லாம் இந்த ஆஷுராவுடைய நாள்ல முஹர்ரம் பிறை 10ல நோன்பு வைக்கிறத பாக்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யூதர்கள்ட்ட கேட்கும் பொழுது, ஏன் இந்த நாள்ல நோன்பு வைக்கிறீங்கன்னு கேட்கும் பொழுது, இன்னைக்கு தான் எங்களுடைய நபியான மூசாவுக்கு அல்லாஹு தாலா வெற்றியை கொடுத்தான், அதை கொண்டாடுற விதமாக, அதுக்கு மரியாதை செலுத்துற விதமாக மூசா நோன்பு வச்சிருந்தாரு, அதே மாதிரி நாங்களும் நோன்பு வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி யூதர்கள் சொல்ல, அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமும் அவங்களுக்கு மரியாதை கொடுக்கறதுக்கு, அவங்கள கொண்டாடுறதுக்கு நாங்க தான் மிக தகுதியானவங்க அப்படின்னு சொன்னதோடு மட்டும் இல்லாம, அடுத்த வருடம் நான் உயிரோட இருந்தேன் அப்படின்னா முஹர்ரம் பிறை 10 அன்னைக்கு நோன்பு வைப்பேன், அதே சமயத்துல யூதர்கள் மாதிரி நாம நடந்துக்க கூடாது அப்படிங்கிறதுனால முஹர்ரம் பிறை 10ஓடு சேர்த்து முத நாள் அல்லது அடுத்த நாள் பிறை 9, 10 அல்லது 10, 11 நோன்பு வைப்பேன் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அடுத்த வருஷம் உயிரோடு இல்லை. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன இந்த வார்த்தையை வச்சு தான் சஹாபாக்கள் தொடங்கி இன்னைக்கு உலக முஸ்லிம்கள் எல்லாருமே வந்து ஆஷுராவுடைய நோன்பு 2 நாள் நோன்பு வைக்கிறோம். பிற 9, 10, அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா 10, 11ன்னு 2 நாள் நோன்பு வைக்கிறோம். சரி, இந்த பிறை 10 அன்னைக்கு என்ன நடந்துச்சு? எகிப்துல கொடுங்கோல் ஆட்சி செஞ்சுட்டு வந்தவன் தான் ஃபிரௌன். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல இஸ்ரவேல் சமுதாயத்தை, பனு இஸ்ராயல்களை அடிமைகளாக, கொத்தடிமைகளாக ஆக்கி அவங்கள்ட்ட இருந்து எவ்வளவு வேலையை உழைப்பை சுரண்ட முடியுமோ அத்தனையும் சுரண்டி அவங்கள அடிமைகளாக வச்சிருந்து அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா வசதி வாய்ப்புகளையும் தடுத்து நிறுத்தி, என்கிட்ட நீ அடிமையாக இருக்கணும், நான் தான் உயர்ந்த கடவுள், உயர்ரகமான கடவுள் அப்படின்லாம் சொல்லி என்னதான் நீ வணங்கணும்னு சொல்லி அவ்வளவு தூரம் வந்து கொடுமைப்படுத்தினான் ஃபிரௌன். ஃபிரௌன்ட்ட இருந்து ஏகப்பட்ட சிக்கல்களை, ஏகப்பட்ட சித்திரவதையை அனுபவிச்சாங்க இஸ்ரவேலர்கள். அப்பதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் நபியாக அனுப்பப்படுறாங்க. நபியாக அனுப்பப்பட்ட உடனே ஓரிரை கொள்கையை மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அறிமுகப்படுத்துறாங்க. இஸ்ரவேலர்களுக்காக வேண்டி ஃபிரௌனை எதிர்க்க துணியறாங்க. இப்படிலாம் நடந்துகிட்டு இருக்கும் பொழுதுதான் எகிப்துல இருந்து அல்லாஹு தாலா இங்கிருந்து நீங்க கிளம்பி போங்க. இதுக்கிடையில நிறைய சம்பவங்கள், வரலாற்று சம்பவங்கள் நடந்திருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேல அல்லாஹு தாலா எகிப்திலிருந்து நீங்க புறப்பட்டு போங்க, ஃபிரௌன்ட்ட இருந்து நீங்க தப்பிச்சு போங்க, உங்களையும் உங்களை சார்ந்த சமுதாயத்தினரையும் இஸ்ரவேல் சமுதாயத்தையும் கூட்டிட்டு போங்க எகிப்திலிருந்துன்னு சொல்லி அல்லாஹு தாலா அனுமதி கொடுத்ததுக்கு பிறகு ஃபிரௌன்ட்ட இருந்து தப்பிச்சு மூசா அலைஹிஸ்ஸலாமும் இஸ்ரவேலர்களும் மூசா அலைஹிஸ்ஸலாமை ஏத்துக்கிட்டவங்களும் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. தப்சீர்ல சொல்லப்படுது கிட்டத்தட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட 6 லட்சம் பேர் இருந்ததாக சொல்லப்படுது. இரவோடு இரவாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அங்கிருந்து எகிப்திலிருந்து காலி பண்ணி போறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட ஃபிரௌன் பின்னாடியே அவங்கள துரத்திட்டு போறான். துரத்திட்டு போய் ஃபிரௌனோட சேர்ந்த படைகள் எத்தனை பேர் வந்தாங்கன்னா சுமார் 16 லட்சம் பேர் வர்றாங்க. 16 லட்சம் பேர் அப்படி வந்துகிட்டு இருக்கும் பொழுது அப்படியே ஊரை கடந்து போறாங்க. நடுவுல கடல், நைல் நதி, செங்கடல் இருக்குது. அந்த நடுவுல முன்னாடி கடல் இருக்குது, பின்னாடி ஃபிரௌனுடைய படை துரத்திக்கிட்டே வருது. அப்படி துரத்திக்கிட்டே வரும் பொழுது அல்லாஹு தாலா அந்த கடலை பிளந்து மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள சார்ந்திருக்கிறவங்களுக்கும் வழி விடுறான். ஃபிரௌனுடைய கூட்டத்தாரும் துரத்திக்கிட்டே கடலுக்குள்ளார போகும் பொழுது கடல் மூடிடுது, மூழ்கடிக்கப்படுறான் ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய கூட்டத்தாரும். மூசா அலைஹிஸ்ஸலாம் காப்பாற்றப்படுறாங்க. இதுக்கு நன்றி செலுத்துற விதமாகத்தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து முஹர்ரம் பிறை 10 அன்னைக்கு இந்த சம்பவம் நடந்தது. மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு வெற்றியும் ஃபிரௌனுக்கும் ஃபிரௌனை சார்ந்தவர்களுக்கும் அவர்களுக்கு தோல்வியும் அவர்கள் மூழ்கடிக்கப்பட்டதும் இந்த முஹர்ரம் பிறை 10. இதை பத்தி தான் அல்லாஹு தாலா வஅவ்ரஸ்னல் கௌமல்லதீன கானூ யுஸ்தலஃபூன் அப்படிங்கிற இந்த ஆயத்துல அல்லாஹு தாலா வந்து சொல்லி காட்டுறான். என்ன நடந்துச்சு, எப்படிப்பட்ட வெற்றியை நான் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கும் அந்த கௌமுக்கும் நான் கொடுத்தேன், நான் சொன்னது மாதிரியே வந்து அந்த கூட்டத்துக்கு நான் வந்து என்னுடைய வாக்கு கொடுத்த மாதிரியே அவர்களுக்கு நான் வெற்றியை கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா குர்ஆன்ல இந்த ஆயத்துல இதனுடைய வரலாறை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் இந்த ஃபிரௌனுக்கும் நடந்த இந்த சம்பவம், இந்த முஹர்ரம் பிறை 10ல மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு கிடைத்த வெற்றி, இந்த சம்பவத்தின் மூலமாக நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 முக்கியமான படிப்பினைகள் இருக்கு. முதலாவது படிப்பினை மன உறுதி. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் அவங்களுடைய கூட்டத்தினருக்கும் முன்னாடி கடல் இருக்கு, பின்னாடி ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய படையும் துரத்திக்கிட்டு வர்றாங்க. எந்த அளவு அப்படின்னா, இன்னைக்கு நல்லா வசமா மாட்டிக்கிட்டோம். அதெல்லாம் வந்து அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கூட்டத்தை சேர்ந்தவர்களே அவங்களே சொல்றாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களே இன்னைக்கு நாம நல்லா மாட்டிக்கிட்டோம். சூரா ஷுஆராவை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆயத்து இருக்கு. ஃபலம்மா தரா அல் ஜமஆனி கால அஸ்ஹாபு மூசா இன்னா லமுதரகூன். பெரும் படை பின்னாடி வந்துகிட்டு இருக்கக்கூடிய ஃபிரௌனுடைய பெரும் படையை பார்த்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கூட்டத்தினர் இன்னா லமுதரகூன், நம்ம கண்டிப்பா மாட்டிக்கிட்டோம் இந்த தடவை அப்படின்னு சொல்லி சொல்ல, கல்லா இன்ன மஇ ரப்பி சயஹ்தீன், கால கல்லா இன்ன மஇ ரப்பி சயஹ்தீன். அப்படிலாம் கிடையாது, என்னுடைய ரப்பு என்னோட இருக்கான், நிச்சயம் இதுக்கான வழியை காட்டுவான். அப்ப எவ்வளவு மன உறுதி இருந்தா, அல்லாஹின் மீது அளப்பெரிய நம்பிக்கை இருந்தா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வாயிலிருந்து இந்த வார்த்தை வந்திருக்கும். கல்லா அப்படிலாம் நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது, முன்னாடி கடல் இருந்தாலும் சரி, கிணறு இருந்தாலும் சரி, பாலுங்கிணறு இருந்தாலும் சரி, இன்ன மஇ ரப்பி சயஹ்தீன், என்னோட என் ரப்பு இருக்கா, அவன் எனக்கு வழிகாட்டுவான். ஃபிரௌன் என்ன, ஃபிரௌனுக்கு ஜாம்பவானா இருக்கக்கூடிய நம்மளை துரத்திட்டு வந்தாலும் அல்லாஹுடைய உத்தரவின் பேர்ல தான் நாம கிளம்பி வந்திருக்கோம், அல்லாஹ் இதுக்கான வழியை நிச்சயம் காட்டுவான் அப்படிங்கிற அந்த மன உறுதி ஒரு கூட்டத்துக்கு தலைவராக இருக்கக்கூடியவங்களுக்கும் சரி, அல்லது ஒரு வீட்டை நிர்வகிக்கிறவங்களும் சரி, அல்லது எல்லா தனிநபருக்கும் சரி, தேவை இந்த மன உறுதி. எந்த இக்கட்டான சந்தர்ப்பத்திலையும் அல்லாஹின் மீது நம்பிக்கை வைக்கிறத நாம இழந்துடவே கூடாது. அல்லாஹ் தானே சொல்றான், லா இக்ராஹ ஃபித்தீன் லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸாஹா. எந்த ஒரு ஆத்மாவுக்கும் அதனுடைய சக்திக்கு மீறி நான் கஷ்டத்தை கொடுக்க மாட்டேன்னு அல்லாஹ் தானே சொல்றான். அப்ப எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, நண்பர்களுக்குள்ளார பிரச்சனை, வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை, ஆபீஸ்ல பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கணும், அது சமாளிக்கக்கூடிய தைரியமும் தன்னம்பிக்கையும் நமக்கு இருக்குன்னு அர்த்தம். அதனால எந்த சூழ்நிலையிலையும் மன உறுதியோடு இருக்கணும், அல்லாஹ் மீது முழு நம்பிக்கையோடு இருக்கணும். இருந்தாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். காலக்கல்லா இன்னமாய ரப்பி சயஹதீன், முன்னாடி கடல் பின்னாடி ஃபிரௌனுடைய படை, அதை பார்த்துட்டு தான் வந்து கூட வந்தவங்க எல்லாமே சொல்றாங்க. ஃபலம்மா தரா அல் ஜமானி கால அஸ்ஹாபு மூசா இன்னா லமுத்ரகூன், வசமா நாங்க மாட்டிக்கிட்டோம்னு சொல்லும் பொழுதுதான் கல்லா இன்னமாய ரப்பி சயஹதீன், என் ரப்பு இருக்கான், எனக்கு நிச்சயம் வழிகாட்டுவான் அப்படின்னு உறுதியோடு இருந்தாங்க. கடல் பிளந்து இன்னைக்கு வரலாறு பேசிக்கிட்டு தான் இருக்கு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உட்பட எல்லா நபிமார்களுக்கும் இதே வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. வமாலனா அல்லா நதவக்கல அலல்லாஹ். இப்ராஹிம்ல, சூரா இப்ராஹிம்ல இந்த ஆயத்து பதிவாக இருக்குது. 14வது சூரா 12வது ஆயத்தாக இந்த ஆயத்து பதிவாக இருக்குது குர்ஆன்ல. வமாலனா அல்லா நதவக்கல அலல்லாஹ் வகத் ஹதானா சுபுலனா. அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்காம இருக்கிறதுக்கு எங்களுக்கு என்ன வந்துச்சு? வகத் ஹதானா சுபுலனா, எங்களுக்கு வழிகாட்டினதே அல்லாஹ் தான். வலனஸ்பிரன்ன அலாமா ஆதைத்துமுனா, எவ்வளவோ சோதனைகளை கடந்து வந்திருக்கோம், எவ்வளவோ சோதனைகள் கஷ்டங்களை நாங்க வந்து பொறுத்திருக்கோம். வஅலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முத்தவக்கிலூன், அல்லாஹ் மீது நம்பிக்கை வைப்பவர்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும், நம்பிக்கை வைக்கட்டும் அப்படின்னு சொல்லி நபிமார்களுடைய யோகோபித்த வார்த்தைகள் தான் இது. அல்லாஹ் தாலா சூரா இப்ராஹிம்ல பதிவு செஞ்சிருக்கான். சூஃபிசத்துல வந்து ஒரு கோட் வேர்ட் மாதிரி ஒண்ணு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, யாருக்கு தான் பலசாலியா இருக்கணும் அப்படிங்கிறது சந்தோஷமா இருக்குமோ, நான் பலசாலியா இருக்கணும் அதுதான் எனக்கு விருப்பம் அப்படின்னு சொல்லி யாருக்கு சந்தோஷத்தை தருதோ அப்படிப்பட்டவங்க அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை வைக்கணும். அல்லாஹ்வை சார்ந்தே தான் இருக்கணும். எது வந்தாலும் அல்லாஹ் பார்த்துக்குவான், எந்த கஷ்டம் வந்தாலும் அல்லாஹ் பார்த்துக்குவான் அப்படின்னு அல்லாஹ்வை சார்ந்தே இருந்தால் நிச்சயம் அவர் பலமுள்ள ஒரு மனிதராக காட்சியளிப்பார். அவர் மனதிற்கு அவர்தான் பலசாலியாக தெரியும், அவருடைய அறிவுக்கும் அவரே பலசாலியாக தென்படுவார் அப்படின்னு சூஃபிசத்துல ஒரு கோட் ஒண்ணு சொல்லுவாங்க. எந்த சூழ்நிலையிலையும் சரி அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கணும். இது அல்லாஹ்னால மட்டும்தான் நடக்குது அப்படிங்கிற உறுதியும் வேணும். கஷ்டமான சூழ்நிலையில நமக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும் பொழுது கொஞ்சமும் சறுக்கிடக்கூடாது. எப்படி இதை வந்து ஹேண்டில் பண்ணணுமோ அப்படி ஹேண்டில் பண்ணணும். நாம வந்து கொஞ்சம் கூட வந்து மனசளவுல சறுக்கவும் கூடாது, அதே சமயத்துல நம்பிக்கை இழந்துடவும் கூடாது. நிச்சயம் எல்லா பிரச்சனைகளுக்கும் அல்லாஹ் தாலா ஒரு தீர்வை கண்டிப்பா வச்சிருப்பான். அதே சமயத்துல நான் தான் என் மூலமா தான் எல்லாம் நடக்குது, நான் இல்லைன்னா வந்து இது வந்து சரிப்பட்டு வந்திருக்காது அப்படிங்கிறதும் வந்து நம்ம வந்து பேசிடவே கூடாது, நினைச்சிடவும் கூடாது. ஃபதஹே மக்காவுக்கு பின்னாடி ஹுனைன் யுத்தம்னு ஒரு யுத்தம் ஒன்று நடக்குது. மக்காலாம் வெற்றி கொள்ளப்பட்டுருச்சு, முஸ்லீம்கள்லாம் மெஜாரிட்டி ஆயிட்டாங்க, சஹாபாக்களுடைய எண்ணிக்கையெல்லாம் வளர்ந்துருச்சு, இஸ்லாத்துல நாளுக்கு நாள் வந்து வளர்ச்சி அதிகமாகிட்டே போகுது. இந்த சூழ்நிலையில தான் ஹுனைன்னு ஒரு சொல்லி ஒரு யுத்தம் நடக்குது. அந்த யுத்தத்துல தான் கிட்டத்தட்ட அதுதான் முதல் போர், அதிகமான முஸ்லீம்கள் கலந்துகிட்ட, அதிகமான எண்ணிக்கையில முஸ்லீம்கள் கலந்துகிட்ட அநேகமா அதுதான் முதல் போரா இருக்கும்னு நினைக்கிறேன். ஹுனைன் யுத்தத்துல 12,000 பேர் இருந்தோம். பத்ர்ல எத்தனை பேர் இருந்தோம்? வெறும் 300 சில்லற பேர் தான் இருந்தோம். ஹுனைன் யுத்தம் நடக்கும்போது முஸ்லீம்களுடைய எண்ணிக்கை, சஹாபாக்களுடைய எண்ணிக்கை 12,000 பேர். 12,000 பேர். ஆப்போசிட்ல வெறும் 4,000 பேர் தான்.
அப்ப முஸ்லீம்களுக்கெல்லாம் வந்து நாம தான் 12,000 பேர் இருக்குமே, அப்புறம் என்ன போட்டுக்கிட்டு அப்படின்னு அந்த ஹுனைன் யுத்தத்தை சந்திக்கிறதுக்காக வேண்டி ஹுனைன் பள்ளத்தாக்குக்கு போறாங்க. ஆனா ஹவாசின் அப்படிங்கிற ஒரு கூட்டம் இருந்துச்சு. ஆப்போசிட் சைடு எதிரி டீம்ல ஹவாசின் ஒரு கூட்டம் இருந்துச்சு. அந்த கூட்டத்துல ஒரு தலைவன் தான் மாலிக் இப்னு அவுஃப் அப்படிங்கிற அந்த கோத்திரத்து தலைவன். அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, ஹுனைன் பள்ளத்தாக்குக்கு முன்னாடியே போய் அங்க உள்ள பதுங்கு குழிகள்ல அம்பு எய்யக்கூடிய வீரர்கள்லாம் பதுங்கி இருக்க சொல்லி, இந்த பக்கம் நம்மளை எதிர்த்து போரிடுற முஸ்லீம்கள் வந்தா சரமாரியா அம்பு எய்து அவர்களை தாக்கணும் அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே ப்ரீ பிளானடா வந்து ஆட்களை நிப்பாட்டிட்டான். முஸ்லீம்கள்லாம் அப்படியே அந்த பள்ளத்தாக்குள்ளார வரும் பொழுது சரமாரியா வந்து அம்பு வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் வருது, எங்கிருந்து வருதுன்னே கண்டுபிடிக்க முடியல. அந்த இடத்துல அப்படியே சிதறி போறாங்க. 12,000 பேர் அப்படியே சிதறி ஓடுறாங்க, விடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சத்தம் போட்டு சொல்றாங்க, என் பக்கம் வந்துருங்க, இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்கன்னு கூப்பிடுறாங்க. அதுல சில பேர் காதுல வாங்கினாங்க, சில பேர் வந்து அப்படியே அந்த போர்ல இருந்து அப்படியே புறமுதுகிட்டு ஓடி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒட்டகத்தை அந்த குதிரை மேல ஏறி உட்காந்துக்கிட்டு, அன நபி அல்லாஹ் ஹக்கா, நான் தான் உண்மையான நபி, அன இப்னு அப்துல் முத்தலிப், நான் அப்துல் முத்தலிபுடைய மகன், என் பேச்சை கேளுங்க அப்படின்னு சொல்லி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச்சை கேட்டு சில பேர் வந்தாங்க. அதுக்கு பிறகு போர் செஞ்சாங்க. அதுக்கு பிறகு அல்லாஹ் தஆலா வெற்றியை கொடுத்தான். அப்ப எண்ணிக்கை அதிகமா இருக்கு, பலம் அதிகமா இருக்கு, நான் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு எந்த ப்ரிப்பேர் இல்லாம போகவும் கூடாது. அதே சமயத்துல நாம எவ்வளவுதான் பலசாலியாக இருந்தாலும், என்னதான் பெரிய அறிவாளியாக இருந்தாலும், என்னதான் காசு பணம் இருந்தாலும், இது என்னால வாங்கிட முடியும், என்னாலயா வாங்க முடியாது, என்னாலயா இதுக்கு தீர்ப்பு சொல்ல முடியாது, என்னாலயா இது சொல்யூஷன் கண்டுபிடிக்க முடியாது, எனக்கு இருக்க நாலேஜுக்கு என்னாலயா இதுக்கு வந்து தீர்வு சொல்ல முடியாது அப்படிங்கிற எந்த மமதையும் இருக்கவே கூடாது. ஆச்சா இல்லையா? ஹுனைன் யுத்தத்துல 12,000 பேர், பத்ர்ல 300 சில்லற பேர் எங்க, ஹுனைன்ல 12,000 பேர் எங்க? அப்ப இந்த சம்பவத்தை அல்லாஹு தாலா அழகா சொல்லி காட்டுறான் சூரா தௌபால. லகத் நஸரக்குமுல்லாஹு ஃபீ மவாத்தின கஸீரத்தின் வ யௌம ஹுனைனின் இத் அஅஜபத்கும் கஸ்ரத்துக்கும் ஃபலம் துக்னி அன்கும் ஷையா. லகத் நஸரக்குமுல்லாஹு ஃபீ மவாத்தின கஸீரத்தின் வ யௌம ஹுனைன். நிறைய இடத்துல அல்லாஹு தாலா உங்களுக்கு உதவி செஞ்சிருக்கான். ஏன் ஹுனைன்ல கூட அல்லாஹு தாலா உதவி செஞ்சிருக்கான். அந்த ஹுனைன் யுத்தத்துல என்னன்னா எப்படி இருந்தீங்க தெரியுமா? இது அஜபத்கும் கஸ்ரத்துக்கும், நீங்க எண்ணிக்கையில அதிகமாக இருந்தது உங்களுக்கு அப்படியே நம்மளை என்ன செஞ்சிட முடியும் அப்படின்னு ஒரு மமதையை தந்துச்சு.
இடையில வந்து ஒரு ஜெர்க் ஆச்சா இல்லையா அப்படின்னு அல்லாஹு தாலா வந்து சொல்லி காட்டுறான். ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தலைமையில எர்மூக் அப்படின்னு சொல்லி ஒரு போர் ஒன்று நடக்குது. அந்த எர்மூக் போர் வந்து ஹிஜ்ரி 13ல நடக்குது. அப்படி எர்மூக் யுத்தத்துல வந்து ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் படை தளபதியாக இருந்து அந்த போர்ல உள்ள கலந்துக்கிறாங்க, சஹாபாக்கள்லாம் கலந்துக்கிறாங்க. ஹிஜ்ரி 13ல நடக்குது. இந்த போர் நடக்கும் பொழுதுதான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வஃபாத் ஆகிடுறாங்க. அதுக்கு பின்னாடி ஆட்சி கட்டல்ல வந்தவங்க தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹுக்கு லெட்டர் ஒன்று போடுறாங்க. இந்த மாதிரி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வஃபாத் ஆயிட்டாங்க, இதுக்கு பிறகு படை தளபதியாக, போர் படை தளபதியாக அபூ உபைதா இருக்கட்டும் அப்படின்னு எழுதி போடுறாங்க. ஏன் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு இயல்பிலேயே ஆகச் சிறந்த வீரர், இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி சரி ஏகப்பட்ட போர்ல கலந்துகிட்டவங்க, பெரிய ஜாம்பவான், பெரிய போர் வீரர். அப்படி இருந்து ஏன் சடனா வந்து ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு நீக்கிட்டு அபூ உபைதாவை வந்து ரலியல்லாஹு அன்ஹு தலைமை ஏற்க சொல்றாங்க அப்படின்னா இதுக்கு பின்னாடி உள்ள ரகசியத்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு ஆக திறமையான நபர் தான், சிறந்த போர் வீரர் தான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஏன் அப்படி வந்து படத்தளபதியா வந்து உடனடியாக மாற்ற வேண்டிய தேவை வந்துச்சு அப்படின்னா, பாரசீகர்கள்ட்ட ஒரு பழக்க வழக்கம் இருந்துச்சு, ஒரு பேச்சு வழக்கம் இருந்துச்சு. என்னன்னா, ஹாலிதுக்கு ரலியல்லாஹு அன்ஹு, ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு வானத்திலிருந்து ஒரு விசேஷமான வந்து வாள் வந்து கிடைச்சிருக்குது. அதனாலதான் ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு கலந்துகிட்டாங்க அப்படின்னா அந்த போர்ல வெற்றி கிடைக்காம இருக்காது, அந்த போர்ல தோல்வியே வராது அப்படின்னு ஒரு பேச்சு வழக்கம் பாரசீகர்கள்ட்ட இருந்துச்சு. எப்படி நான் பாக்குறேன் அப்படின்னா, அல்லாஹ்கிட்ட இருந்து தான் எல்லா வெற்றியும் கிடைச்சிச்சு, எல்லா போருக்கான வெற்றியும் அல்லாஹ் கொடுத்ததுன்னு பேசணும், அதைத்தான் நான் விரும்புறேன். அதனாலதான் சடனா நான் வந்து ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள படைத்தளபதியாக எடுத்துட்டு அதுக்கு பிறகு அதுக்கு பதிலாக வந்து அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள நியமிச்சேன். எல்லா போர்லையும் அல்லாஹின் மூலமாக மட்டுமே வெற்றி கிடைக்கணும்னு பேசப்படணும் அப்படின்னு தன்னிலை விளக்கம் கொடுத்தாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அப்ப முதல் படிப்பினை என்னன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சம்பவத்திலிருந்து கிடைக்கக்கூடிய முதல் படிப்பினை, எந்த சூழ்நிலையிலையும் மன உறுதியை இழந்துடக்கூடாது. அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை, எல்லா கஷ்டமான சூழ்நிலையிலும் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்தே தீரணும். ரெண்டாவது, ஆணவமும் கர்வமும் இருக்கவே கூடாது. ஆணவம், நம்மள்ட்ட இருக்கக்கூடிய அதிகாரத்தை வச்சோ நம்மள்ட்ட இருக்கக்கூடிய காசு பணத்தை வச்சோ எந்த சூழ்நிலையிலையும் நம்மளுடைய மனசுல ஆணவம் வந்திருக்க கூடாது, கர்வம் வந்திருக்க கூடாது. நமக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை பயன்படுத்தி நான் என்ன வேணாலும் செய்யலாம், என்கிட்ட இல்லாத பணமா அப்படிங்கிற அந்த ஆணவம் வந்துடவே கூடாது. அல்லாஹு தாலா வந்து இதை வந்து அப்படியே ஒரு கிண்டல் அடிக்கிற மாதிரி இந்த சூரா ஹஜ்ல சொல்லி காட்டுறான்.
மின் கரியத்தின் அம்லைத்து லஹா வஹிய லாலிமா. எத்தனையோ ஊரை பார்த்துருக்கோம், எவ்வளவோ அவகாசம் நாம கொடுத்துருக்கோம். அவங்க செய்யாத அநியாயமா? செல்வாக்கை பயன்படுத்தி, அதிகாரத்தை பயன்படுத்தி, காசு பணத்தை பயன்படுத்தி, அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி, வகஐய்யிம் மின் கரியத்தின் அம்லைத்து லஹா வஹிய லாலிமா, அப்படிப்பட்ட எத்தனையோ ஊருக்கு நாம அவகாசம் கொடுத்தோம், அவங்க திருந்ததற்கான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுத்தோம். வஹிய லாலிமா, கண்டினியூஸா வந்து அநியாயம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க, தொடர்ந்து அநியாயம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. சும்மா அகத்துஹா வஇலையல் மசீர். அதுக்கு பிறகு அவங்களை எப்படி பிடிக்கணுமோ அப்படி பிடிச்சோம். வஇலையல் மசீர், எங்க போனாலும் நீ என்கிட்ட தான் வந்தாகணும். எவ்வளவு பெரிய அதிகாரம் இருந்தாலும், எவ்வளவு பெரிய செல்வாக்கு இருந்தாலும் நீ என்கிட்ட தான் வந்தாகணும். வகஐய்யிம் மின் கரியத்தின் அம்லைத்து லஹா வஹிய லாலிமா சும்ம அகத்துஹா வஇலையல் மசீர் அப்படின்னு சூரா ஹஜ்ல அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். அதே மாதிரி சூரா கலம்ல அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். வ உம்லி லஹும் இன்ன கைதி மத்தீன். அவங்களுக்கு நிறைய அவகாசம் கொடுத்தோம், நிறைய சுகபோகமா வாழ வச்சோம். அப்படி இருந்தும் அதிகாரத்தை பயன்படுத்தி, செல்வாக்கை பயன்படுத்தி, அவங்கள்ட்ட இருக்கக்கூடாத ஆணவமும் கர்வமும் இருந்துச்சு. இன்ன கைதி மத்தீன், என்னுடைய பிளான் வித்தியாசமானது அப்படின்னு அல்லாஹு தாலா வந்து சொல்லி காட்டுறான். அப்ப ரெண்டாவது படிப்பினை, நமக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை வச்சு, நமக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை வச்சு, நமக்கு இருக்கக்கூடிய காசு பணத்தை வச்சு, இதையெல்லாம் வச்சு நாம ஆணவம் கொள்ளக்கூடாது, கர்வம் கொள்ளக்கூடாது. மூணாவது படிப்பினை, மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனுக்கும் இடைப்பட்ட நடந்த சம்பவத்திலிருந்து மூசா நமக்கு கிடைக்கக்கூடிய மூணாவது படிப்பினை என்னன்னா, அநியாயத்துக்கு எந்த காலத்திலையும் துணை போகவே கூடாது, துணை போகவே கூடாது. எந்த விஷயமா இருந்தாலும் சரி, எந்த விஷயமாக இருந்தாலும் தவறுக்கு துணை போகவே கூடாது. அப்படி தவறுக்கு துணை போனோம் அப்படின்னா அந்த தவறு செஞ்சவனுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புல நாமளும் போய் விழுந்துருவோம். ஃபிரௌனுக்கு துணை போன அந்த 16 லட்சம் பேரும் ஃபிரௌனோட சேர்ந்து தான் மூழ்கி போனாங்க. இதுதான் நமக்கு இன்னைக்கு ஆஷுரால கிடைக்கக்கூடிய, இந்த ஆஷுராவுடைய தினத்துல நடந்த சம்பவத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய மூன்று மிக முக்கியமான படிப்பினைகள். ஒன்று, பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது, கஷ்டங்களை சந்திக்கும் பொழுது, இக்கட்டான சூழ்நிலையை கடக்கின்ற பொழுது மன உறுதி ரொம்ப ரொம்ப முக்கியம். அல்லாஹ் மீது தவக்குல் ரொம்ப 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 முக்கியம். ரெண்டாவது, எந்த சூழ்நிலையிலும் நம்மளுடைய செல்வாக்கை வச்சு, நம்மள்ட்ட இருக்கக்கூடிய அதிகாரத்தை வச்சு ஆணவமும் கர்வமும் நம்மளுக்கு வந்துடவே கூடாது, இருக்கவே கூடாது. மூணாவது, எந்த சந்தர்ப்பத்திலையும் தவறுக்கு அநியாயத்திற்கு துணை போகவே கூடாது. இதுதான் ஆஷுராவுடைய நாள் நமக்கு தரக்கூடிய மிக முக்கியமான மூணு படிப்பினைகள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.